வணக்கம் நண்பர்களே. திருப்பத்தூர் நகராட்சியோட ஆசிரியர் நகர், ஆதியூர், வெங்கலாபுரம் போன்ற பகுதிகளை வந்து இணைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே வந்து கோரிக்கை இருந்துட்டு வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் நகராட்சியோட எல்லை வந்து விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்குது. அதுக்கான அரசாணையும் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்பட்டிருக்குது. அதன்படி வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் நகராட்சியில் வந்து எந்தெந்த கிராம ஊராட்சிகளெல்லாம் வந்து இணையுது அப்படின்றத நம்ம இதில் பார்க்கலாம். இதில் என்னென்னலாம் வந்து இணையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாச்சல் அப்படின்ற ஒரு கிராமம். அதாவது பாச்சல் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் நகர் பகுதி இருக்குது பாருங்கள், அந்த சைடு இருக்கிற அந்த பகுதிகள்லாம் வந்து பாச்சல். அதே மாதிரி வெங்கலாபுரம் அப்படின்ற ஒரு கிராமம் இணையுது. வெங்கலாபுரம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து திருவண்ணாமலை போகிற ரோட்டில், திருவண்ணாமலை மற்றும் இங்கே ஆலங்காயம் ஆகிய பகுதிகள் போகிற அந்த ரோட்டில் இருக்கிற வெங்கலாபுரம் அப்படின்ற பகுதியும், அதுக்கடுத்து மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஆதியூர் கிராமம், அதாவது திருப்பத்தூர்லேருந்து சேலம் போகிற ரோட்டில் இருக்கு பாருங்கள் அந்த ஆதியூர் கிராமமும், அதுக்கடுத்து தான் சு பள்ளிப்பட்டு அப்படின்ற கிராமம். சு பள்ளிப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த தருமபுரி சாலையில் இருக்கும். அதே மாதிரி கசிநாயக்கம்பட்டி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி போகிற ரோட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் கதிரிமங்கலம் வந்து பார்த்திங்கனாக்கா புதுப்பேட்டை போகிற ரூட்டில் இருக்கும். ஸோ இந்த 6 கிராமங்களும் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் நகராட்சியோட இணைய இருக்குது. அதுக்கான அரசாணையும் வந்து வெளியாகி இருக்குது. இப்போ நீங்கள் திருப்பத்தூர் நகராட்சியோட மேப்பை இதில் பார்க்கலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Tirupattur Madesh channel name. Thanks for வாட்சிங்.